வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 10ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 26/7/2025. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை துவிதியை திதி 10:43 வரைக்கும், அதாவது இரவு 10:43 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வளர்ப்பிறை திருதிய திதி வந்துடுது. மாலை 3:52 வரைக்கும் ஆயிலியம் நட்சத்திரமும் அதுக்கு பிறகு மக நட்சத்திரமும் நடக்குது. வியதிபாத் நாமயோகம் காணப்படுது. காலையில் 10:59 வரைக்கும் பாலவக்கரணமும், இரவு 10:43 வரைக்கும் கௌளவக்கரணமும், அதற்கு பிறகு தைத்துளை கரணம் இருக்குது. இன்றைய நாளுக்கான அமிர்த யோகத்தை பார்த்தோம்னா மாலை 3:52 வரைக்கும் மரண யோகமும் அதற்கு பிறகு அமிர்த யோகமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை இருப்பின் அவசியமாக போகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் நன்மையாகவும் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 10:45 முதல் 11:45 வரைக்கும், மாலையில் 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 9:12 முதல் 10:44 வரைக்கும் ராகு காலமும், 1:49 முதல் 3:21 வரைக்கும் யமகண்டமும், 6:07 முதல் 7:39 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூய திதியில் பொறுத்த வரைக்கும் சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விவகாரங்களையும் பேசக்கூடாது. முக்கியமாக பூர்வீக சொத்துக்கின்ற பாகப்பிரிவினை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு பாலவ கரணம் அதெல்லாமே இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வியதிபாத நாமயோகம் இருக்குது. வியதிபாத நாமயோகம்ங்கிறது ஒரு பஞ்சபூதங்களால் சபிக்கப்பட்ட ஒரு நாமயோகமாக சொல்லப்படுறனால இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்கவோ ஆரம்பிக்கக்கூடாது. முடிந்தால் வியதிபாத நாமயோகத்தில் தானங்கள் கொடுங்க. உணவு தானம், முக்கியமாக உணவு, நீருடன் உணவு தானங்கள் கொடுக்கும்போது உங்களோட முன்னோர்களோட பித்ருக்களுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு கிடைச்சி உங்கள் வாழ்க்கை சிறக்கிறதுக்கான வழிகள் அமையும். இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் சொல்கிறது உங்களுக்கு பொது பலன் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தருடைய ராசி அப்படிங்கிறது அவர் உடல் மனம் சார்ந்த விஷயம். ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயமா இருக்கு.
லக்னம்ங்கிறது தான் அவருடைய உயிர். அந்த உடலும் மனமும் லக்னமும் ஒன்றாக சேரும், உயிரும் சேரும் போது தான் மனிதன் என்கிற பிறவி உருவாகுது. நீங்கள் மனிதனுக்கு தான் பலன் பார்க்கணும் தவிர பிண்டத்துக்கோ ஒரு ஆவிக்கோ ஆன்மாக்கோ பார்க்கறது இல்லை. ரெண்டும் சேர்ந்தால் தான் பார்க்க முடியும். அப்போ இந்த விஷயம் தெளிவாக வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் லக்னம் என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ராசி என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ரெண்டுல பலனையும் கேளுங்க. அதே மாதிரி அதனுடைய மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த தசைநாதன் அல்லது புத்திநாதன் போயிட்டு கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறாங்கிறதையும் கவனமாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பலனெல்லாம் தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். முதல்ல மேசராசி அன்பர்கள், இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாளாக நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டு தொடர்போடையோ ஒரு ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். தம்பி தங்கைகள் வெளிநாடுகளுக்கு போக முயற்சி பண்ணியிருந்தால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அவர்கள் மூலியமாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய செலவுகள் கட்டுப்படுத்தப்பட்டு உங்களுக்கு வருமானங்கள் சேமிப்படையும். அதே மாதிரி நீங்கள் ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. நாள் இருக்க இந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த நாளில் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும்னா இன்றைய நாளில் வந்து நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள், முக்கியமாக அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. லாபம், ஒரு வருமானம், இந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்த்துருந்தா அதில் கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது திருமணம் செய்ய நினைப்பவங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது சில எதிர்பார்ப்புகள் காலம் தாமதமாகவோ எதிர்பார்த்தது கிடைக்காமலோ, அதாவது கிடைத்தது எதிர்பார்ப்பை விட குறைவாக இருக்கிறதோ, இப்படி ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதிர்பார்ப்புகளை ரைட்டு எது வந்தாலும் பார்த்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு அதை நீங்கள் கையாளும் போது உங்களுக்கு நன்மைகள் பெருக்கும். அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அடுத்து மிதுன ராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் உங்களை கொஞ்சம் என்ன சொல்கிறது உற்சாகப்படுத்திக்கொள்ளணும். மோட்டிவேஷன். நீங்களே வந்து நினச்சிடக்கூடாது என்னால் முடியலை, எனக்கு இது நடக்குதில்லை அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் தூக்கி வச்சுட்டு ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நேர்மறையான எண்ணங்களோட வெளிவர பாருங்கள்.
முக்கியமாக அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சார்ந்த விடயங்கள், கல்வி சார்ந்த விடயங்கள், குழந்தைகள் சார்ந்த விடயங்கள், முக்கியமாக ஆண் வாரிசு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் வந்து சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, உங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுக்கு சற்று நன்மையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தையோட இருந்து வந்தக்கூடிய சில மனக்கசப்புகள் தீரும், அவர் வழியாக நன்மைகள் நடக்கும். தந்தைக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் உபாதைகள் வந்து தீர்ந்து அவர் நன்மை அடைவார். அதே மாதிரி கல்விக்காண்டி வெளிநாடு போகிறது, மேல்பள்ளி படிக்கிறதுக்கு வெளிநாடு போகிறது, உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் இன்று நன்மையாக எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்று நன்மையாகவும் அந்த முடிவுகளால் உங்களுக்கு நன்மைகள் தேடி வர்றதாகவும் இன்றைய நாள் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சிவபெருமான், சனி பகவான், தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரு தொழிலுக்கு போகிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு வாகனத்தில் போகிறீங்க, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா அண்ணன் இருக்கிறவங்க அவங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் தாமதமாகவோ தடையாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருந்துட்டாலே எல்லா விஷயமும் நன்மையாகிடும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கண்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க, அல்லது திருமணத்துக்கான சில முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கு அதுக்குரிய நாளில் அமைதியாக இருந்துருங்க. அதுக்கான நாள் நன்மையான நாள் அமையும் போது அதுக்கான வழிகளை நீங்கள் செய்யலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி இடையில் இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள், உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, சனி பகவான், சிவபெருமான் இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய ஒரு பதவி உயர்வுக்கெல்லாம் நீங்கள் வந்து இப்போ எதிர்பார்த்திருந்தால் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த விஷயங்கள் சில குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் தொல்லைகள், உடல் உபாதைகள் வந்தால் உடனடியாக சிகிச்சை நாள்றது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், விநாயக பெருமான், இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடையும் செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்களில் இன்றைக்கு உங்களுக்கு பூர்வீக சொத்து ஏதாவது வர வேண்டியிருந்தால் அது வந்து சேரும். அது உங்களுக்கு சாதகமாக, கோர்ட் கேஸ் இருந்தால் கூட சாதகமாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தின் அருள் ஆசி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வழிகள் இன்றைக்கு அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காதல் விவகாரங்கள், கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள் எல்லாம் இன்றைக்கி நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய எல்லா வாய்ப்பையும் தக்க வைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் குலதெய்வம் அவங்களோட ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு, காணி, வாகனம், சொத்து, அதை விற்கிறது, வாங்குறது, அது சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்க நல்லது. கையில் இருக்க சேமிப்பு நகைகளை கவனமாக பார்த்து கொள்ளணும். அதே நேரத்தில் உங்களுடைய கணவன் மனைவி இடையில சில வாக்குவாதங்கள் வரலாம். அந்த விஷயத்திலும் கவனமாக இருங்க. மனம் இன்னைக்கு கொஞ்சம் அளப்பாயிரதாக இருக்கும். அதை அப்படியே கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமைகிறதுக்கு மகாலட்சுமி, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்துக்கிட்டு ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் இல்லை பாராயணத்தை கேட்கறது உங்களுக்கு இன்றைய நாளில் நன்மைகளை பயக்கும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களோட முயற்சிக்கான ஒரு வழிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய தொழில்கள் அமைகிறது, தம்பி தங்கைகளுக்கு தொழில் அமைகிறது, அவங்க இல்லைன்னா தொழிலுக்கு உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, இப்படி பல நன்மைகள் உங்களோட பயணங்களில் வெற்றி, சிறு சிறு பயணங்கள் போகும்போது அதுக்கான சரியான வெற்றிகள் கிடைச்சி மனமகிழ்ச்சியெல்லாம் நிறையக்கூடிய நாளாக இன்றைக்கி அமைகிறதுக்கு இருக்குது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை தக்க வைத்துக்கிறதுக்கும் பெருக்கிக் கொள்றதுக்கும் நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளுங்க. கையில் இருக்க காசை வீணாக செலவழிக்காதீங்க. கொண்டாட்டங்கள் அது இதுக்கு போகிறது, காதல் அப்படின்ற விதத்தில் தேவையில்லாமல் செலவழிச்சிட்டிங்க அப்படின்னா இதனால் வருத்தப்பட போகிறது நீங்கள் தான். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கண்ணன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மீனராசி இன்றைய நாளில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் வந்து ஒரு மன அமைதியான இடங்களுக்கு போகணும்.
கோயில்களாக இருக்கலாம், சேர்ச்சாக இருக்கலாம், தேவாலயங்களாக இருக்கலாம், இல்லை அமைதி தரக்கூடிய பூங்காக்கள், நீர்நிலைகளில் போயிட்டு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்குது. ஏன்னா மனக்குமரல்கள், ஏதோ தேவையற்ற விஷயங்கள் மனதை வந்து பாதிக்கிற மாதிரியே தோணிக்கிட்டு இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி, குலதெய்வம் கர்ணனா யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நற்சிந்தனை. இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்து இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் தேவைகள், காப்பு, அறநெறிகள் வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த தேவைகளையும் காப்புகளும் எல்லா உயிரினங்களுக்கும் தேவை. ஆனால் அறநெறிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தான் வந்து முக்கியமாக மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. மேல்நிலை பண்புகள் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு ஒழுக்க, ஈகை, கடமைகளை பார்த்துட்டோம். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து அறிவு நிலைகள். இதை நம்ம தொடர்ந்து ஒரு 2-3 நாள் கலந்துரையாட போகிறோம். இந்த அறிவு நிலைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் இந்த அறிவு நிலைகள் தேவை அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். நம்ம மனிதனுடைய வாழ்நாள் நோக்கம் பிறப்பு இறப்பு என்கின்ற சுழற்சியை அறுத்தல், நம்ம அப்படியே தெய்வத்தோட ஐக்கியமாகிறது, வீடு பேரு முக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது அந்த இறைநிலையை அடைவதற்கு தான் இந்த ஒழுக்கங்கிறது முதலாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஒழுக்கம், ஈகை, கடமை அப்படிங்கிற அந்த கருணை எண்ணங்கள், நம்ம கடமையை நம்ம சரியாக செய்யணுங்கிற எண்ணங்கள், அதன் மூலியமாக அறிவு நிலை. இந்த அறிவு நிலைக்கு வந்தவுடனே முதலாவது தேவையான விஷயம் நம்பிக்கை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்கம், அப்புறம் முழுமை பேறு, பெர்ஃபெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்பிக்கைன்னா ஃபெய்த், விளக்கம்னா அண்டர்ஸ்டாண்டிங்ன்றோம். இந்த முழுமை பேறு அப்படிங்கிறது தான் வீடு பேறு அல்லது முக்தின்னு நம்ம சொல்கிறோம். இதை பற்றி மேலதிக தகவல்களை இனி வர நாட்களில் நம்ம தெளிவாக கலந்துரையாடுவோம். இந்த நான் வந்து நம்பிக்கைனா என்ன, விளக்கம்னா என்ன, முழுமை பேருனா என்னங்கிற எதிர்வர நாட்களை தெளிவாக உங்களுக்கு நான் விளக்க இருக்கிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.